இன்னைக்கு உங்களுடைய விசுவாசிகளுக்கும் உங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் என்ன புக்கு நீங்கள் வந்து இன்னைக்கு அவங்களுக்கு வெளியிட போறீங்க அங்கிள்?
கர்த்தருக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால இன்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு புஸ்தகத்தை உங்களுக்கு அறிமுகப்படுத்த போகிறேன். எந்த சத்தியத்தை அறிய போகிறீர்கள்? தேவன் நீங்கள் சுகமாயிருக்க விரும்புகிறார். தேவன் நீங்கள் சுகமாயிருக்க விரும்புகிறார். God wants you well. இதுவே நம்புறதுக்கு இன்னைக்கு சபை பயப்படுது. நீங்க வியாதியோடு இருப்பதற்காகவா அவர் தழும்புகள் பெற்றார். நான் இந்த புக்கை ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னால் வாசித்தேங்க. ரைட்? மூன்று வியாதியும் ஓடி போயிட்டு. ஏன்? ஆமா, இதுதான் தேவனுடைய விருப்பம். ஆமாம், இதற்காகவே அவர் தழும்புகள் பெற்றார். இந்த வார்த்தையெல்லாம் எனக்கு மாம்சமாக மாறிவிட்டது. அதோடு நிறுத்தவில்லை. இதை ஒரு ஐந்து ஆறு நேரம் படிச்சிருக்காங்க. நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற புஸ்தகங்கள்லாம் ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட்டு. நாம் எல்லாருமே நூற்றி இருபது ஆண்டுகளுக்கு மேலாக வாழப்போகிறோம். இந்த புஸ்தகங்களை வாழ்நாள் முழுவதும் படிக்க வேணும். அப்பொழுது நீங்கள் உங்கள் வியாதியை தேடியும் காணாதிருப்பீர்கள் என்பது மாத்திரம் நல்ல செய்தி இல்லை. எந்த வியாதியஸ்தரை கண்டாலும் நீங்கள் விட மாட்டீங்கங்க. That is my practice. It has become my culture. சமீபத்தில் ட்ரெயினில் போனேன் பாருங்க. அவங்க ஒரு ஒருத்தர் வந்து இரவு சாப்பிட்ட பிறகு அந்த ஏசி கோச்சில் டேப்லெட் எடுத்து வாயில் போடுறார். என்ன கே கேட்டேன், இல்லை பிரதர் எனக்கு நெஞ்சு வலி வந்துட்டு. அங்கேயே நெஞ்சு வலி, சர்ஜரிக்காக ரெடியாக இருக்கிறார். வெயிட் பிரதர்ன்னு சொல்லி நெஞ்சில் கை வச்சேன். இயேசுவின் நாமத்தில் stop in the name of Jesus சொன்னேன் பார்த்தீங்களா? என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆயிட்டாரு. ஏன்னா வியாதி போயிட்டு, நெஞ்சு வலியும் போயிட்டு, ஹார்ட் சர்ஜரியும் கேன்சல்டு. மாதம் மாதம் காணிக்க அனுப்புகிறாருங்க. ஏன்? இதில் உள்ள சத்தியங்களை நான் அறிந்த நாள் முதல். இதை எழுதினவர் அருமையான சகோதரர் ஆண்ட்ரூ உமக். இந்த பைபிள் காலேஜ் நடத்துகிறார் இல்லையா, கேரிஸ் பைபிள் காலேஜ், அந்த ஓனருங்க. ரைட்? பாருங்கள், அவர் ஆறு சடலங்களை உயிரோடு எழுப்பியிருக்கிறார். ஆயிரக்கணக்கான இல்லை, லட்சக்கணக்கான அற்புதங்கள். அப்பொழுது தானங்க நம்மை செய்கிற அற்புதங்களை எழுதினால் அந்த புஸ்தகங்கள் உலகம் கொள்ளாது. இதை கண்டிப்பாக வாசிங்கங்க. நீங்கள் எந்த வியாதியஸ்தரையும் அலோவ் பண்ணவே மாட்டீங்க. கேன்சர் வியாதி சோமாக இருக்குது, கிட்னி வியாதி சோமாக இருக்குது, பல சாட்சிகள் நீங்கள் கேட்டிருக்கீங்க பாருங்கள். மிக முக்கியமான புஸ்தகம், உங்கள் எண்ணங்களை மறுரூபப்படுத்தக்கூடிய புஸ்தகங்கள். கண்டிப்பாக வாசியுங்கள். உலகத்தில் நூற்றுக்கும் அதிகமான மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது பாருங்கள். நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிற புஸ்தகங்கள் சாதாரண புஸ்தகங்கள் அல்ல. உங்கள் வாழ்க்கையை தலை நேராக புரட்டி போடுகிற புஸ்தகங்களைத்தான் நான் அறிமுகம் செய்கிறேன். சுமார் இருபது புஸ்தகங்கள் என்னிடத்தில் உள்ளன. ரைட்? அதில் பதினெட்டு புஸ்தகங்கள் ஆண்ட்ரூ ஓமக் எழுதினது தான். இதுவும் அந்த புஸ்தகம். நானும் என்னுடைய பிள்ளைகளும் நல்லா இருக்கோங்க. ஏனென்றால் இந்த சத்தியங்களை நாங்கள் அறிந்து கொண்ட நாள் முதல் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கிறோம். எழுதியிருக்கிறபடி என்ன எழுதியிருக்கு? கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைவுபடாது.
நன்மையும் குறைவுபடாது.
எந்த நன்மைலாம் குறைவுபடலன்னு சொல்லட்டுமா? விசுவாசம் குறைவுபடவில்லை, ஆரோக்கியம் குறைவுபடவில்லை, ஐஸ்வர்யம் குறைவுபடவில்லை, கணவன் மனைவிக்குள்ள ஐக்கியம் குறைவுபடவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனோடு உள்ள ரிலேஷன்ஷிப்லையும் நாங்கள் நன்றாக தேறி இருக்கிறோம். எனவே இந்த புஸ்தகத்தை வாங்க மறுத்து விடாதீர்கள், மறந்து விடாதீர்கள். இது உங்களுக்கு ஆன்லைனில் கிடைக்கிறது. இன்றைக்கி தமிழ் திருநெல்வேலி, மதுரை, சென்னை எல்லா இடங்களிலும் புஸ்தக சாலைகளிலும் கிடைக்கின்றன. வாங்குங்கள், வாசியுங்கள். அப்பொழுது நீங்களும் வாழுவீர்கள், வையகத்தை வாழ வைப்பீர்கள்.
உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries யூடியூப் சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.